நிலநடுக்கம் மாதிரி வேலை நடுக்கம் வந்துருச்சு. இந்த நாட்டை வந்து விடுமுறையா ஆக்குனவங்க வந்து அரசாங்கம். நூத்தி எண்பது நாளுக்கு மேலே யாரும் அரசாங்கத்தில் வேலை பார்ப்பது இல்லை, இல்லை, இல்லை என்பதை சத்தியம். அப்படி பார்த்தா நூறு நாள் வேலை செஞ்சாலே போதுங்க, முன்னூத்தி இருபது சம்பளங்க. யார் சம்பளம்? எங்க இருந்து வருது? உன் காசு, என் காசு, வட்டி கொடுத்த காசு. நீ ஒரு வருஷத்துக்கு விடுமுறை இல்லைன்னு சொல்லி பாரு, தைரியம் இருக்கா? எந்த அரசியல்வாதிக்காவது தம் இருக்குதா சொல்றதுக்கு? இன்ஃபோசிஸ் நாராயணமூர்த்தி சொன்னாரு, ஒரு வாரத்துல இத்தனை மணி நேரம் வேலை செய்யணும், இத்தனை நேரம் வேலை செஞ்சதை காட்டிலும் அதிகமா வேலை செய்யணும். அப்புறம் அவர் பேசின பின்னால் நிறைய ஏகப்பட்ட குளறுபடிகள், சர்ச்சைகள் வந்ததுங்க. அதுல சாதகமாகவும் பாதகமாகவும் கணக்கு போட்டு நம்ம பார்க்கிற வேலை நேரம் பத்தாது, நாடோட பொருளாதார வளர்ச்சி வளரணும்னா நாம இதை காட்டிலும் ரெண்டு மடங்கோ மூணு மடங்கோ அதிகபட்ச நேரம் வேலை செய்யணும்னு சொல்லி சொன்னதுக்கு பதிலும் மறுபதிலும் எதிர்ப்புகளும் கிடந்து எல்லாரும் மத்தியில ஒரு சின்ன ஒரு நிலநடுக்கம் மாதிரி வேலை நடுக்கம் வந்துருச்சு. இத கொஞ்சம் டீப்பா போய் ஆலோசனை பண்ணி பார்த்தோம்னா ஒண்ணு உண்மைங்க, இந்த இந்திய சமுதாயம் அல்லது இந்திய பொருளாதாரம் ரெண்டு நிலையில வேலை செய்யுது. ஒன்னு பிரைவேட் செக்டார், ஒன்னு கவர்மெண்ட் செக்டார். இந்த ரெண்டு செக்டார் இணைஞ்சதுதான் இந்தியா, இந்தியாவோட பொருளாதாரம். கூட்டி கழிச்சு நீங்க பாத்தீங்கன்னா பிரைவேட் செக்டர் வேலை பார்க்குற நைன்டி நைன் பர்சன்ட் ஆளுங்க வந்து ஒரு மாசத்துல கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு பன்னெண்டு மணி நேரம் வேலை பார்க்குறாங்க. அப்ப இன்ஃபோசிஸ் காட்டிலும் அதிகம் வேலை பார்க்குறாங்க, தான் உண்மைங்க. பிரைவேட் செக்டர்ல வேலை பார்க்குற கதையை பார்த்துருங்கல்ல, சேல்ஸா இருக்கட்டும், ப்ரொமோஷனா இருக்கட்டும், எதுவா இருக்கட்டும், காலையில போனா சாயந்தரம் வரைக்கும் மத்தியானம் வரைக்கும் ஓடிக்கிட்டு இருக்கான் அவன். அது ஐடி செக்டரா இருக்கலாம், எந்த செக்டரா இருக்கலாம். அவங்க ஹாலிடேன்றது ரொம்ப குறைவு தம்பி. ஹாலிடே கொடுத்தா கூட என் டார்கெட் முடியலைங்க, நான் ஓகன்னு ஓடுறேன். அப்ப இவ்வளவு தூரம் ஓடுறாங்க அவங்க. நாடு பொருளாதாரம் ஏன் முன்னேறல? ஏன்னா அவங்க ஓடுறதும் வேலை பார்க்கறதும் இந்த தமிழ்நாடோ அல்லது இந்தியாவோட கம்பெனி மாத்திரம் கிடையாது, வெளிநாட்டு கம்பெனிக்காக ஓடுறான். அந்த கம்பெனிக்கு சம்பாரிச்சு கொடுக்குறான். அந்த கம்பெனி அங்க கொண்டு போய் என்ன பண்ணு தெரியாது நமக்கு. அப்ப எங்க இடிக்குது? என்னுடைய பதிவு பிரகாரம் இங்க பிரைவேட்ல வேலை பார்க்கிற சாதாரண கூலியா இருக்கட்டும், பெரிய ஆளா இருக்கட்டும், ஒரு நாளைக்கு எட்டு மணி நேரம் இல்லைங்க, பன்னெண்டு மணி நேரத்துக்கு வேலை பார்க்கறது உண்மைங்க. அப்படி பார்க்கிற இந்த நாடு ஏன் வளரலன்னா, உண்மையாகவே இத கொஞ்சம் பூதாகரமான கண்ணாடியில பாத்தீங்கன்னா தெரியும், இந்த நாட்டை வந்து விடுமுறையா ஆக்குனவங்க வந்து அரசாங்கம். அரசாங்கம் யாரு? லெஜிஸ்லேச்சர், பியூரோக்ரஸி, ஜுடிஷியரி, இந்த மூணு அங்கமும் சேர்ந்தா கவர்மெண்ட். இவங்க கணக்கை பாத்தீங்கன்னா ஐம்பத்தி ரெண்டு சாட்டர்டே, ஐம்பத்தி ரெண்டு சண்டே, ஒரு பதினேழு பதினெட்டு அரசாங்கம் அப்ரூவ் பண்ண விடுமுறைகள். அப்புறமேலு இருக்குல்ல தெரியுமில்ல உங்களுக்கு, எலெக்ஷன் வந்தா என்னது, அப்புறமேலு எவனை செத்து போனான்னா, அப்புறம் டிசாஸ்டர் வந்தா, ஏதோ கதையை சொல்லி கூட்டி கழிச்சு பார்த்தோம்னா கரெக்டா நூத்தி எண்பது நாளுக்கு மேலே யாரும் அரசாங்கத்தில் வேலை பார்ப்பது இல்லை, இல்லை, இல்லை என்பது சத்தியம். இது மாதிரி சந்தர்ப்பத்துல வித்தியாசமான ஒரு அணுகுமுறையில வந்தாரு அப்துல் கலாம். என்ன சொன்னாரு? நான் இறந்து போன விடுமுறை விடாதீங்க அப்படின்னு அவர் சொல்ல என்ன செஞ்சாங்க? ரெண்டாவது விஷயம், கவர்மெண்ட் செக்டார்ல மாத்திரம் விடுமுறையினால பாதிக்கப்படுறது பொதுமக்கள். ஒரு கலெக்டரை பார்க்கணும், விடுமுறையில போக முடியாது. ஒரு அரசாங்க அதிகாரிட்டு போய் அப்ளிகேஷன் கொடுத்தா அவர் எப்ப வர சொல்ற அப்ப கொடுக்கணும். இது கொடுத்த பின்னால எப்ப கிடைக்கும் தெரியாது. காரணம், central government leave, state government leave, எத்தனையோ லீவு. அப்புறமேலு பர்சனலா அவங்க வந்து பிப்டீன் டேஸ் கேஷுவல் எடுத்துக்கலாம், thirty days P L privilege leave எடுத்துக்கலாம், அப்புறமேலு பாதி சம்பளம் எடுத்துக்கலாம். அது மாதிரி லீவ் இருக்குது. அப்படி பார்த்தா நூறு நாள் வேலை செஞ்சாலே போதுங்க, முன்னூத்தி அறுபது சம்பளங்க. யார் சம்பளம் எங்க இருந்து வருது? ஓன் காசு, என் காசு, வட்டி கொடுத்த காசு. இன்னைக்கு ரேஷன் கடைக்கு போறான் ஒருத்தன் பாருங்க, ரொம்ப அற்புதமான விஷயம். அங்க இத்தனை மணிக்கு தான் ரேஷன் போடுவாங்க, அதுக்கப்புறம் மூடிடுவோம். சாட்டர்டே சண்டே போட்டாலும் போட போட மாட்டோம். கவர்மெண்ட் அரசாங்கம்ன்ற வந்து இந்த விடுமுறை நிறுத்தணும். முதல்ல நீ ஒரு வருஷத்துக்கு விடுமுறை இல்லைன்னு சொல்லி பாரு, தைரியம் இருக்கா? எந்த அரசியல்வாதிக்காவது தம் இருக்குதா சொல்றதுக்கு? சொல்ல மாட்டாங்க. எங்க காந்தி ஜெயந்தி, அப்புறம் இங்க அண்ணா ஜெயந்தின்னு சொல்லுவோம், இன்னொருத்தர் வந்து இன்னொரு ஜெயந்தின்னு சொல்லுவோம், சொல்ல மாட்டோமா? எந்த ஜெயந்தி வேணாங்க, நாடு நல்லா ஆகணுங்க. முதல்ல சர்க்கார்ல இருந்து ஒரு வருஷத்துக்கு எந்த லீவும் இல்லடா, எல்லாம் வேலை செய்யுங்க அப்படின்னு சொல்ல முடியுமா? கொடி கொடி வைப்பாங்க, அந்த கொடிக்கு சப்போர்ட்ல ஒரு ஆள், அப்போஸ் ஒரு ஆள் இருக்கும். இதெல்லாம் ஏன் சொல்றேன்னா, சங்கே முழங்கு, என் நாடு நல்லாகணும் அப்படின்னு சங்கு முழங்குறதுக்காக முழங்குறேன். எந்திரிக்கிறது எந்திரிக்காத உங்க உங்க உங்களுடைய பொறுப்பு. என்ன சொல்றீங்க? அதனால இப்போ இன்ஃபோசிஸ் நாராயணமூர்த்தி சார் சொன்னதை இன்னொரு டைமென்ஷன்ல பார்க்கலாம். அவர் என்ன சொல்றாரு? இப்ப பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, இன்னும் கூட்டி பண்ணுங்க, இன்னும் கொஞ்சம் அதிகமா செய்யுங்க, வருமானம் அதிகமாறும், நாட்டுக்கு வந்து ரெவன்யூ அதிகமான்னு சொல்றாரு. அதை அப்படியே இந்த பக்கம் அப்ளை பண்ணி பார்ப்போமே. முதல்ல அவங்க பாக்குற மாதிரி நீங்க வேலை பாருங்களேன். கவர்மெண்ட்ல ஒரு வருஷத்துக்கு இது மாதிரி லீவ் இருக்காது, டாஸ்க் ஒர்க் இருக்கும், இந்த வேலை முடிகிற வரைக்கும் நீ லீவ் எடுக்க கூடாது, லீவ்னு சொல்றதுக்கு தைரியம் இருக்கு அரசியல்வாதி இல்ல. ஆனா ஒரு சின்ன விஷயம், எல்லா அரசாங்கமுமே எல்லா டிபார்ட்மெண்ட்டுமே தூங்கி இருந்தா கூட ஒரு டிபார்ட்மெண்ட்டை நம்ம பாராட்டணும். யாரு? போலீஸ் டிபார்ட்மெண்ட். இருபத்தி நாலு மணி நேரம் ராத்திரியும் பகலா இருக்கட்டும், தெய்வங்கள் அவங்கெல்லாம். யார் கான்ஸ்டபிளா இருக்கட்டுங்க, இன்ஸ்பெக்டரா இருக்கட்டும், எஸ்பியா இருக்கட்டும், டிஐஜியா இருக்கட்டும், கண்ணை முழிச்சுக்கிட்டு என்னமா நடந்து போனா தூக்கத்துக்கு எடுத்து ஓடி வர்றது அவங்க தான். அப்ப அது மாதிரி போலீஸ் டிபார்ட்மெண்ட் இருபத்தி நாலு இருக்கிற மாதிரி ரேஷன் கடை இருக்கட்டுமே, கவர்மெண்ட் ஓபன் பண்ணி வை, மூணு ஷிஃப்டை போடு, லீவை நிறுத்து, லீவை குறை. ஏன்னா ஒரு வருஷம் சம்பளம் ஆறு மாசம் வேலை. என்ன அதிகாரம்? என்ன ஒரு பக்கம் நீங்க பொருளாதாரத்தை கூட்டணும்னு சொல்றீங்க, இன்னொரு பக்கம் ஆளுங்க தூங்க சொல்றீங்க. தூங்கி கெடுத்தவன் நாட்டை கெடுத்தவன் தானும் கெட்டான். அப்ப ஹாலிடேயிங் நேஷனை வந்து ப்ராடர் ஸ்பெக்ட்ரம்ல பார்த்தா நம்பர் ஒன் பிரைவேட் செக்டர் வேலை பார்க்குற மாதிரி கவர்மெண்ட் செக்டர் வேலை பார்க்கல. அதுல கொஞ்சம் வித்தியாசமானது போலீஸ் டிபார்ட்மெண்ட். இப்ப பொதுமக்கள் நலனுக்காக கவர்மெண்ட் இருக்கணும்னு சொன்னா கவர்மெண்ட் ஆபீஸ் இருபத்தி நாலு மணி நேரமும் ஓப்பனா இருக்கணுங்க. மினிமம் பன்னெண்டு மணி நேரம் வைங்க. அவன் நீ போய் அப்ளிகேஷன் கொடுத்தா முத்திரை கொடுத்து அக்னாலஜ்மெண்ட் பண்ண பண்ண மாட்டேன், நீ ரிஜிஸ்டர் போர்ட்ல அனுப்புறான். என்ன அக்கிரமம்? ஏயா நீ கவர்மெண்ட் அதிகாரி எனக்கா வந்திருக்க, நான் கொடுத்த டாக்ஸில் சம்பளம் வாங்குறேன், நீ வேலை பார்க்க மாட்டான். டைம் ஆகி போச்சுங்க, நாளைக்கு வாங்க, நாளைக்கு ஹாலிடே, திங்கக்கிழமை வாங்க, காலையில் ஒன்பதா பத்து மணிக்கு வருவார் ஐயா, எப்போ வருவான்னு தெரியாது. அப்ப அவங்க எல்லாம் மோசமா இல்ல, அதுலயும் நல்ல நல்ல இதயங்கள் இருக்குது. ஆனா இதை வந்து என்னங்க பண்றதுங்க? அப்ளிகேஷன் கொடுத்த பதினஞ்சு நாள்ல அதுக்கு ஒரு பதில் இல்லைங்க. ஒரு கலெக்டர் ஆஃபீஸில் போய் அப்ளிகேஷன் கொடுத்து எப்ப கிடைக்கும்னு தெரியாதுன்றாங்க. தாசில்தார் ஆஃபீஸுக்கு போக அவர் இல்லைங்கன்றாங்க. எத்தனையோ குறைபாடுகளை வெளியே கொண்டு போறதுக்கு ஒரே வழி, நீயே இந்த ஒரு வருஷம் இருபத்தி நாலு மணி நேரமும் கவர்மெண்ட்டுக்கு உழைக்குன்னு சொல்றதுக்கு பதிலா நீயே இந்த ஒரு வருஷத்துல மினிமம் பன்னெண்டு மணி நேரம் வேலை செய்யா சொல்லுங்களேன். இதெல்லாம் சொன்னா ஒரு ஆசை, நாடு நல்லாயிரும், இல்லை என் பிள்ளைங்க நல்லாயிரும், என் குழந்தைங்க நல்லாயிரும், நம்ம பொதுமக்கள் நல்லாயிரும் ஒரு ஆசை. நான் சொன்னேன் இருபத்தி நாலு மணி நேரம் ஷிஃப்ட்டை போடுன்னு சொன்னேன், போட மாட்டீங்க. போட்டால் என்ன ஆகும்? நாலு பேருக்கு வேலை கிடைக்கும். அந்த வேலையினால பொதுமக்களுடைய குறைகள் தீர்க்கப்படும். அப்ளிகேஷன் வந்தா சீக்கிரம் முடிக்கப்படும். கவர்மெண்ட் எதுக்குங்க? பொதுமக்கள் நலனுக்காக பொதுமக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட இந்த சர்க்கார், இந்த கவர்மெண்ட், இந்த அரசாங்கம் எங்களுக்காக என்ன செய்யணும்? டியூட்டியை செய்ய சொல்றோம். நீங்க டியூட்டி பண்றதுக்கு ரெடியா இருந்தா கூட லீவை போட்டுறாங்க. அதனால இங்க இது மாதிரி மாற்றங்கள் கொண்டு வந்தா மக்கள் நலன் பெறுவாங்க, விஷயங்கள் சீக்கிரமா முடியும், குறைபாடுகள் தீர்க்கப்படும், வேலைவாய்ப்பு திண்டாட்டம் குறையும், உற்பத்திகள் பெருகும், பொருளாதாரத்துக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்றதுக்கு இன்னொரு காரணம், இதே மாதிரி ஜனத்தொகை அதிகமா இருக்க சைனால லீவு இல்லவே இல்லை. ம் கேட்போம். லீவு கொடுத்தா கூட அந்த லீவுக்கு பரிகாரமா உற்பத்தியை நீ கூட்டினால் ஒழிக உனக்கு சம்பளத்தை கட் பண்றாங்க. தெரியுமா உங்களுக்கு? போய் பாருங்க. சும்மா சைனான்னு சத்தம் போடுறதுக்கு பதிலாக அங்க பாருங்க, அங்க லீவு இல்லை, லீவு கொடுத்தா கூட நீ லீவு முடிச்சுட்டு வந்து அந்த லீவு நாள் என்ன ப்ரொடக்ஷன் பண்ணையோ அதை பண்ணணும்ன்றதும் இருக்குங்க ரூல்ஸு. இங்க எங்கெங்க நான் ரெண்டு மாசம் லீவு இருந்தேங்க, அந்த ஃபைல் நான் பார்க்க மாட்டேன், எனக்கு தெரியாதுங்க. உண்மைதானே? ஆதங்கத்தோட பேசுறேன், வேற எந்த காரணம் கிடையாது. யாராவது கேட்டு எந்த ஒரு அரசியல்வாதியோ எந்த அரசு அதிகாரியோ கேட்டு இதுல மாற்றங்கள் கொண்டு வர முடியுமா அப்படின்றது கேள்விக்குறி. வணக்கம். எல்லாமும் நீயே, எல்லோரும் நீயே. நல்ல விஷயங்களை பகிர்வது ஒரு தர்மம். பகிருங்கள், சப்ஸ்கிரிப்ஷன் பட்டனை அமுக்குங்கள்.